திமுகவுடன் பேரம் படியவில்லை. விஜய் காளியம்மாள் சந்திப்பு முடிந்தது பேரம். நாம் தமிழர் கட்சியில் முக்கிய நிர்வாகியாகவும் அக்கட்சியில் செல்வாக்கு மிக்கவருமாக திகழ்ந்து வந்த காளியம்மாள் குறிப்பாக மீனவ சமுதாயத்தில் இருந்து வந்த அரசியல்வாதி என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு விளிம்பு நிலை சமுதாயத்தில் இருந்து, அதுவும் ஒரு பெண் அரசியல்வாதி என்பதால் பலரும் அவருக்கு ஆதரவளித்து வந்தனர். இந்த நிலையில் காளியம்மாவுக்கு பூம்புகார், மயிலாடுதுறை போன்ற மீனவர் சமுதாய மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் அவருக்கு ஆதரவும் பெருகி வந்தது. ஒரு கட்டத்தில் சீமானுக்கும் காளியம்மாவுக்கும் இடையில் உட்கட்சி பூசல் அதிகரித்தது. தன்னை தாண்டி காளியம்மாள் ஓவர்டேக் செய்து கொண்டிருக்கிறார் என்கிற அச்சம் சீமானுக்கு இருந்திருக்கிறது. அதன் காரணமாகவே காளியம்மாள் தனியாக மீனவ சமுதாய மக்களை சந்தித்து தனி அரசியல் செய்கிறார், அதெல்லாம் செய்யக்கூடாது என சில கட்டுப்பாடுகளை சீமான் விதித்ததாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் காளியம்மாள் குறித்து சீமான் பேசிய ஆடியோ ஒன்று வெளியானது. அந்த ஆடியோவில் காளியம்மாவை பிசிறு என்று சீமான் தெரிவித்தது மிகப்பெரிய அளவில் விமர்சனத்திற்கு உள்ளானது. இந்த ஆடியோ வெளியான பின்பே காளியம்மாள் தீவிர அரசியலில் ஈடுபடாமல் சற்று அமைதியாக இருந்து வந்தார். இதனைத் தொடர்ந்து காளியம்மா நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறார், வேறு ஒரு கட்சிக்கு போகிறார் என்றெல்லாம் தகவல் தொடர்ந்து வெளியாகிக் கொண்டே இருந்தது. இந்த நிலையில் காளியம்மா திமுக தவெக இரண்டு கட்சிகளிடமே பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததாக தகவல் வெளியாகி வந்தது. அந்த வகையில் திமுக தரப்பில் அமைச்சர் அன்பில் மகேஷை காளியம்மாள் சந்தித்ததாக கூறப்படுகிறது. மேலும் சில கோரிக்கைகளை காளியம்மாள் அமைச்சர் அன்பில் மகேஷிடம் வைத்ததாகவும், ஆனால் திமுகவிடம் பேரம் படியாததால் திமுகவில் இணையாமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார் காளியம்மாள் என கூறப்படுகிறது. விஜயை ரகசியமாக காளியம்மாள் சந்தித்த தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது விஜய் சந்திக்க வேண்டும் என்றால் ஜான் ஆரோக்கியசாமி அல்லது புஸ்ஸி ஆனந்த் இவர்கள் இருவர் மூலமாகத்தான் காளியம்மாள் சந்திக்க சென்றிருக்க வேண்டும். ஆனால் வேறு ஒருவர் மூலமாக ரகசியமாக காளியம்மாள் சந்தித்து தகவல் சீமானுக்கு வந்திருக்கிறது. இருந்தாலும் சீமான் அவராக வெளியேறட்டும், கட்சியை விட்டு நாம் வெளியேற்ற வேண்டாம் என்கிற முடிவில் இருந்து வந்துள்ளார் சீமான். இந்த நிலையில் பெரியாரையும் திராவிட கொள்கையையும் தூக்கி பிடிக்கின்ற விஜயின் தவெக கட்சியில் நிச்சயம் காளியம்மாள் இணைய மாட்டார் என்றெல்லாம் கருத்துக்கள் நிலவி வந்த நிலையில் ஒரு கண் திராவிடம் ஒரு கண் தமிழ் தேசியம் என்று விஜய் பேசியுள்ளதால் திராவிடத்தை தவிர்த்து தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டு விஜயுடன் இணைவதற்காக முழுவீச்சில் காளியம்மாள் ஈடுபட்டுள்ளதாகவும், அதே நேரத்தில் காளியம்மாளுக்கு நடிகர் விஜய் வருகின்ற சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு, மேலும் கட்சியில் முக்கிய பொறுப்பும் வழங்க உறுதியளித்ததால் விரைவில் காளியம்மாள் தவெகவில் சேர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Dinaseval.